நண்பர்களே, இந்த படத்தை பாருங்க. ஒரு ஊரில் ஒரு யானையும் முயலும் நண்பர்களாக இருந்தாங்களாம். இந்த படத்தை பாருங்க. அவங்க ஒரு நாள் போயிட்டு இருக்கும்போது ஒரு கல்லுக்குள்ள வாடி போன செடியை பார்த்தாங்களாம். இந்த படத்தை பாருங்க. அந்த முயல் குடுவை பூசணிக்காயை எடுத்துட்டு வந்து நல்லா எல்லாத்தையும், எல்லா விதை எல்லாத்தையும் அதோட பல்லால் வறண்டி போட்டுருச்சாம். இங்கே பாருங்க, யானை வந்து குளத்துல போய் தண்ணி பிடிச்சிட்டு வந்துச்சாம். முயல், இந்த படத்தை பாருங்க. முயல் வந்து மேலே ஏறி பானையை கட்டி தொங்க விட்டுருச்சாம். இப்போ யானை அதுலேருந்து தண்ணியை உள்ளே ஊற்றிச்சாம். அப்புறமா இந்த படத்தை பாருங்க. யானை வந்து ஒரு குச்சியில் கீழே ஓட்டை போட்டிருந்துச்சாம். அதுலேருந்து தண்ணி சொட்டு சொட்டா வந்துட்டு இருந்துச்சாம். இப்போ இங்கே பாருங்க, அவங்க வச்ச செடி நல்ல பூவோட இருக்கு. இந்த கதையின் நீதி என்ன? இப்போ வந்து நம்ம வந்து நம்மளுக்கு எதுவும் விஷயம் வந்து இதாயிடுச்சுன்னா நம்ம வந்து அதை திருப்பியும் உருவாக்க ட்ரை பண்ணணும். இதுதான் நம்மளோட கதையின் நீதி.